இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பிடாம வேலைக்கு போகிறத பார்த்து மீனா பேசுகிறார். அதை கேட்டு மீனாவோட அம்மா, நான் உங்களுக்கு அம்மாவா இல்லை நீங்கள் எனக்கு அம்மாவா என்று கேட்கிறார். மேலும் மீனாவை பார்த்து உங்களோட வீட்டை எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுதா என்று கேட்கிறார். அதை கேட்ட மீனா பாட்டி எல்லா பிரச்சனையையும் முடிச்சு விட்டாங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா சீதாவை கூப்பிட்டு உன்னோட கொஞ்சம் கதைக்கணும்னு சொல்கிறார். மேலும் சீதாவை பார்த்து நீ வடிவா சாப்பிட்றது இல்லையான்னு கேட்கிறார். அத்துடன் கல்யாண வயசு வந்துட்டு இப்போவும் வந்து வத்தல் மாதிரியே இருக்கிறான்னு சொல்கிறார். அதனை அடுத்து சீதாவை பார்த்து நீ இன்றைக்கு வந்து பஸ்லியா வேலை முடிச்சு வந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சீதா, நீ நான் வந்து ஒரு பையனோட பைக்கில் வாரதை பார்த்துட்டியான்னு கேட்கிறார். அதை கேட்ட மீனா, நீ பைக்கில் வாரது வந்து பிழை இல்லை, பார்க்குறவங்க ஒரு மாதிரி நினைப்பினம் என்று சொல்கிறார். இதனை அடுத்து சீதா தான் அவரை லவ் பண்ணுறேன்னு சொல்லி மீனாவுக்கு வந்து சொல்கிறார். அதை கேட்ட மீனா, நீ சரியான ஆள் தான்னு சொல்கிறார். அதனை அடுத்து சீதா, அவர் ரொம்பவே நல்லவர் அக்கா, அதுதான் வந்து லவ் பண்ணினேன்னு சொல்கிறார். இதை கேட்ட மீனா, நீ எனக்கு தானும் வந்து சொல்லியிருக்கலாம் தானே என்று சொல்கிறார். இதனை அடுத்து மீனா சீதாவை பார்த்து நீ சந்தோஷமா இருந்தால் சரின்னு சொல்கிறார். மேலும் நீ எந்த முடிவெடுத்தாலும் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா ரோஹிணியை பார்த்து மேக்கப் செய்ததற்கான காசை வந்து தர சொல்லி சொல்கிறார். அதற்கு ரோஹிணி காசை வந்து ஆன்லைனில் தான் போடுவாங்க என்று சொல்கிறார். இதை பார்த்த முத்து, இவங்க என்ன இப்படி வசூல் ராணியாக வந்து மாறிட்டாங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.